கட்டுடல் வேலியா,
கருமைய நாயகா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
அந்த புது வெட்டி குளத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் அபிராமம் பால அஜித் சார்பாக கட்டார் நினைவு வீரர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தயார்படுத்திக் கொண்டு உள்ள வந்திருக்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
குப்பையா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட.
சத்தமில்ல
அதே வாழ வாழ. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து, வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
காலையில் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் வேட்டை காளை வாரியார் விளையாட. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் அபிராமம் பால அஜித் சார்பாக கட்டோர் நினைவு வீரர்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் திருநகர் பிரவீன் இளைஞர் திருநகர் சார்பாக ஜெயம் இளைஞர் மன்றம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
காளையார் கோவில் நகர் திருநகர் பிரவீன் சார்பாக ஜெயம் இளைஞர் மன்றம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அது சந்தோஷமாக.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற அன்னக்கிளி கண்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்ற பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்ட அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற அன்ன கிளி கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் வீரியத்தில் தெரிய, காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நேரம் என்ற பெருமை தெரியப்படுத்தி வருகின்றோம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்தது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி வருகின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் அபிராம பாலா அஜித் சார்பாக கட்டார் நினைவு வீரர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக குட்டி காஞ்சிராணி நாச்சியார் சஸ்மிதா நாச்சியார் சார்பாக மதுரை மாவட்டம் கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி துணையோடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு காளையார் கோவில் மண்ணின் மைந்தர்கள் பழனி நினைவாக காளையார் கோவில் சோழ ஆலிஸ் ஆண்டி வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாட்டுப்பிடி வீரர்கள் சாப்பிடாதவங்க.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா. அண்ணே மாட்டுங்க. நடந்து முடிந்த சுற்றிலே சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர்.